Sindhu Bhairavi upcoming எபிசோடுக்காக அதிரடியான எமோஷனல் ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 2 to 6 பிப்ரவரின்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, இப்போ சிவா டாக்டர்கிட்ட வந்து போலீஸ் வந்து உங்களை நாங்கள் கைது பண்ணுறோம், ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சீல் வைக்கிறோம், அது மாதிரி எங்களுக்கு ஆர்டர் வந்திருக்கு, 2-3 நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி டாக்டருங்கெல்லாம் இல்லாத நீங்கள் வந்து பிரசவம் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த விஷயம்லாம் சிவா டாக்டருக்கு தெரியாதுல்ல, ஏன்னா அவர் தான் வெளியில் கேம்புக்கு போயிருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா சிந்து ஒரு பாட்டியை வச்சு பிரசவம் பார்த்தாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் தெரியும். ஆனால் இதெல்லாம் தேவராஜன் சினேகாவுக்கு தெரிஞ்சதுனால அவங்களோட சூழ்ச்சியாலலாம் இது நடக்குது. ஆனால் சிந்து வந்து சிவா டாக்டர்கிட்ட சொல்லி அப்படியே கதறி அழுகுறாங்க. சிவாவும் பார்த்தோம்னா ரொம்பவுமே எமோஷனல் ஆயிடுறாரு. அந்த அன்னபூர்ணிங்கிற அந்த ஹாஸ்பிட்டலோட போர்டெல்லாம் பார்த்து ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாங்க. போலீஸ் வந்து ஹாஸ்பிட்டலை இழுத்து மூடி சீல் வச்சிடுறாங்க. இந்த சூழ்ச்சியிலேருந்து வெளியில் வருவாங்களா அப்படிங்கிற மாதிரி ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. ப்ரொமோ என்னமோ ரொம்பவுமே எமோஷனலாகவும் சூப்பராகவும் தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் கதையை அடுத்து வந்து ரொம்ப ஸ்லோவாக கொண்டு போகாமல் எப்பவும் போல் சிந்து பைரவியோட அந்த ஃபாஸ்ட்டான மூவ்மெண்ட்டில் இந்த கதையிலேருந்து வெளியில் வந்து அடுத்தடுத்து பாசிட்டிவாக கொண்டு போனாங்கன்னா சூப்பராகவே இருக்கும். இதை வச்சு 2-3 வாரம் ஓட்டாமல் இருக்காங்களா இல்லை சூப்பராக கொண்டு போகிறாங்களா அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.